இப்போது நம்ம சென்னை எம்ஜிஆர் சென்ட்ரலில் இருக்கிறோங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷனை பாருங்களேன், ஃபுல்லாக காலியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து காணும் பொங்கல், அதனால தான் எப்பயுமே பரபரப்பாக இருக்கிற இந்த சென்ட்ரல் இன்றைக்கி காலியாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம நிறைய பேருக்கு தெரியாத இடங்களை நம்ம சேனலில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அந்த மாதிரி நம்ம சென்னையிலேருந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தள்ளி Maharashtra மாநிலத்தில் இருக்கிற பூனேக்கு தாங்க நம்ம இப்போ போகிறோம். இந்த பூனே ட்ரிப் நான் போகிறதுக்கு காரணமே சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய ஜென்ம பூமி அப்படின்னு சொல்கிற ஒரு கோட்டையை பார்க்கறதுக்காக தாங்க நான் போகிறேன். அந்த கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பூனே நகரத்துக்குள்ளே இருக்கிற ஒரு கோவிலை போய் பார்த்து நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம அந்த கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கிறோம். பூனே நகரத்துக்குள்ளே, அதுவும் அண்டர் கிரவுண்டில் மறைஞ்சிருக்கிற ஒரு கோவில் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த கோவிலுடைய பெயரே பாத்தாளேஸ்வரர் டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாதாளத்துக்குள்ளே இருக்கிற ஒரு கோவில். தொழில் துறையுடைய பராமரிப்பில் இந்த கோவில் இருக்குது. நம்ம உள்ளே வந்தவொன்னே ஒரு பெரிய ஆலமரம் தான் நம்மளை வரவேற்குது. இது எப்படியும் முந்நூறு நானூறு வருஷம் கண்டிப்பாக பழமையானதாக இருக்கும். ஏன்னா இதோடைய வேர்கள் அதை சுற்றி விழுந்து அந்த அதுவே வந்து மரமாக முளைச்சிருக்கு. இதுதான் நம்ம வந்த வழி. நகரம் வந்து மேலே இருக்குது, நம்ம நிற்கிற இடம் டவுனில் இருக்குது. இந்த பூனே நகரம் எவ்வளோ பழமையானது அப்படின்றத எடுத்து காட்டுற ஒரு கோவில் தாங்க இது. இங்கே பாருங்கள், அப்படியே அண்டர் கிரவுண்டில் கீழே இறங்கி போகுதுங்க. இது வந்து நம்ம நிற்கிறதே ஒரு சின்ன பாறை மலை குன்று, அதில் செதுக்கியிருக்காங்க. அதாவது அந்த காலத்துலேயே ஆயிரத்தி இரநூறு வருஷம் அந்த எல்லோரா நம்ம மகாபலிபுரம் குடையப்பட்ட அந்த காலத்தில் அழகாக குடஞ்சிருக்காங்க. ஒரு மலையை குடஞ்சி இதை வழி விட்டுருக்காங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் வழி. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் மலையை குடஞ்சது தான். நம்ம நிற்கிறதே வந்து ஒரு மலையில் தான். அந்த மலையை குடஞ்சி வழி ஏற்படுத்தியிருக்காங்க. இங்கே நடுவில் பாருங்களேன், ஒரு அழகான ஒரு மண்டபம். இது வந்து ஒரே கல், அதாவது இந்த மலையுடைய தாய்ப்பாறையிலேயே வந்து குடஞ்சிருக்காங்க. ஒரு வட்ட வடிவத்தில் சுற்றியும் வந்து பன்னெண்டு தூண்கள், நடுவில் உள்ள நாலு தூணும், அதுக்கு நடுவில் நந்தியும் இருக்குது. அங்கே பாருங்களேன், அப்படியே அந்த மலைங்க, அந்த மலையை வந்து ஃபுல்லாக செதுக்கி அப்படியே கேக்கு மாதிரி வெட்டி எடுத்திருக்காங்க. நம்ம வந்த வழி கூட பயங்கரமாக இருக்குது. இது எவ்வளோ டவுனில் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சிட்டிக்கு நடுவில் அண்டர் கிரவுண்டில் நம்ம இருக்கிறோம். இந்த இடத்த பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இன்னும் நம்ம கோவிலுக்குள்ளே போகல, இது வந்து வெளியே இருக்கிற இடம், நடுவில் இருக்கிறது நந்தி மண்டபம். நம்ம எல்லோரால பார்த்த மாதிரியே அங்கே எல்லோரா கைலாசா கோவில் எப்படி ஒரு பள்ளத்தில் குடஞ்சிருப்பாங்களோ அதே மாதிரி இதை குடஞ்சி நடுவில் இருக்கிறது உண்மையாகவே செம்மையாக இருக்குது. ஏதோ இந்த காலத்தில் கட்டப்பட்ட மாதிரி இருக்குது. ஆனால் ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு வருடம் பழமையான ஒரு குடைவரை கோவில் நம்ம நிற்கிறது. இந்த குடைவரை கோவில் சிவன், விஷ்ணு, பிரம்மா அவங்க மூணு பேருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த காலகட்டத்தில் குடையப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு எட்டாம் நூற்றாண்டில் ராஷ்டிரகூட மன்னர்கள் அவங்களுடைய காலத்தில் இந்த குடைவரை கோவிலை குடைஞ்சிருக்காங்க. இப்போ இந்த பாதாளேஸ்வரர் கோவிலை நம்ம உள்ள வரைக்கும் போய் சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே வீடியோவே எடுக்கக்கூடாதுன்னாங்க, ஆனால் உங்களுக்காக அப்படி இப்படி வீடியோ எடுத்துட்டேன். இது வெளியே இருக்கிற ஒரு சின்ன மண்டபங்க, ரெண்டு தூணோடு இருக்கிற ஒரு மண்டபம். உள்ளே வந்து அப்படியே முழுமையடையாமல் இருக்கிறது தெரியுது பார்க்குறப்ப. ஆனால் அந்த குடைவரை ரொம்ப பெருசுங்க. உள்ளே போகிறப்ப உங்களுக்கு தெரியும். இங்கே ஒரு தொட்டி பாருங்கள். இது வந்து நீர் தேவைக்காக இல்லை வேறு ஏதாவது தேவைகளுக்காக இந்த நீர் எண்ணெய் அந்த மாதிரி தொட்டியை வந்து அப்படியே பாறையிலே எல்லாமே பாறை தான் செதுக்கியிருக்காங்க. இந்த நந்தி மண்டபம் இந்த பக்கம் குடைவரை பெருசுங்க. உள்ளே உள்ளே போனால் தான் தெரியும் உங்களுக்கு. இங்கே வந்து இந்த நந்தி மண்டபத்துக்குள்ளே என்ன இருக்குதுன்னு இப்போ உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போக முடியல, ஏன்னா இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னா ஹிந்தியில் சேதமடைஞ்சிருக்கு. அங்கே மேலெல்லாம் பாருங்கள், உள்ளே போகக்கூடாதுன்னு கயிறு கட்டியிருக்காங்க. இங்கேருந்து நம்ம பார்க்குற ஒரு வியூ, அந்த ஒரு பக்கம் உடஞ்சிருக்கு. ஆனால் இது ஒரே பாறைங்க. அந்த ஒரே தாய்ப்பாறையில் செதுக்குன ஒரு நந்தி மண்டபம். உள்ளே வந்து நந்தி இருக்குது. இது வந்து தாய்ப்பாறை நந்தியா இல்லை அதுக்கப்புறம் வச்சதான்னு தெரியல. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. குடைவரை கோவிலுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். எப்பா எவ்வளோ தூணு, ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசு. இவ்வளோ பெரிய குடைவரை கோவில், அதுவும் வந்து பூனே நகரத்துக்குள்ளே இருக்குது அப்படின்றது ஆச்சரியமாக இருக்குங்க. வரிசையாக பத்து தூண், இந்த மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம்னு ரெண்டு வரிசை இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய பிரம்மாண்ட தூண். ஒரு மலையில் இதை செதுக்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த குடைவரை கோவிலுடைய கருவறையில் இருக்கிற சிவலிங்கம். அற்புதமான தரிசனம். இந்த குடைவரைக்கு நடுவில் இருக்கிற அந்த கருவறை வந்து மூணு அறைகள் இருக்குது. நம்ம சிவபெருமானை மட்டும்தான் வீடியோ எடுத்தோம், மற்றதெல்லாம் எடுக்க விடலை. இந்த தூணை பாருங்களேன், எவ்வளோ கனமான, அது ஒரே பாறைங்க. இந்த மலை தான் இந்த தூணே. இந்த மாதிரி ஏகப்பட்ட தூண்களை செதுக்கி இந்த பின்னாடி பக்கம் எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் பாருங்கள். அதாவது ஒரு பெரிய கோவிலில் எவ்வளோ பெரிய இடம் இருக்கும், இந்த சுற்று மண்டபம், அந்த சுற்றி வர பிரகாரமும் அந்த மாதிரி இந்த குகையை வந்து அப்படி குடஞ்சிருக்காங்க. இதை பார்க்கவே வந்து பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. எல்லோரால் பார்த்த மாதிரி தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க பின்னாடி வந்து பாட்டு, சினிமா பாட்டை போட்டு. இந்த பாருங்க, இந்த கருவறையை தொட்டு பார்க்குறதே நமக்கு வந்து ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். உள்ளே வந்து மூணு அறைகள் இருக்குங்க. அந்த ஒரு அறையில் நடுவில் சிவன் இருக்கார். மற்ற ரெண்டு அறைகளை வீடியோ எடுக்க விடலை, வீடியோ எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாதுன்றாங்க. அப்படி இப்படி சுற்றி ஏதோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்தேன். இந்த பிரகாரம் தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. கீழே இருக்க தரை பாருங்கள், அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது. இன்னும் கூட அந்த பக்கம்லாம் முழுமை அடையலை. அதாவது ஓரளவுக்கு நடுப்பகுதியிலேருந்து இவங்க செதுக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த லாஸ்ட்லலாம் பாருங்கள், அங்கெல்லாம் வந்து இன்னும் முழுமை அடையாமல் தான் இருக்குது. நிறைய தூண்கள் இருக்குது. ரொம்ப இருட்டாக இருக்குது, ஒன்றுமே தெரில. ஏதோ இது நைட் மோடில் வச்சே இந்த அளவுக்கு தான் தெரியுது. ஒரு லைட் அங்கங்கே எரியுது. ஏன்னா இது ரொம்ப பெரிய இடங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த குடைவரை கோவிலுடைய மழைநீர் வடிகால், ஏன்னா இது வந்து மலையில் குடையப்பட்டு கீழே ஃபுல்லாக பாறை தானே, அந்த மழைநீர் வடிகால்லாம் அடைஞ்சு இது ஃபுல்லாகவே தண்ணியில் முழுகிருச்சாங்க ஒரு டைமில். ஏன்னா சுற்றியும் நகரம் வளர்ந்ததுனால மழை தண்ணி வெளியே போக வழி கிடையாது. அதனால் பல ஆண்டுகளாக வந்து இது வந்து இந்த கோவில் தண்ணிக்குள்ளேயே மூழ்கி இருந்ததுதான். அதுக்கப்புறம் தொல்லியல் துறை இந்த கோவிலை மீட்டு எடுத்திருக்காங்க.
கோவிலை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். இந்த வழியாக வெளியே வந்தோம். உள்ளே வந்து வீடியோவே எடுக்கக்கூடாது அப்படின்றாங்க. இருந்தாலும் நம்ம ஓரளவுக்கு வளைஞ்சு வளைஞ்சு வீடியோ எடுத்தாச்சு. இங்கேருந்து பார்க்குற ஒரு வியூ பாருங்களேன். அப்பா, எவ்வளோ டவுனில் கட்டியிருக்காங்க, எவ்வளோ டவுனில் கொட்டஞ்சிட்டு அப்படியே உள்ளே போயிருக்காங்க. நம்ம எல்லோரால ஆல்ரெடி பார்த்தது தான் இது. ஆனால் பூனே சிட்டிக்கு நடுவில் இப்படி ஒரு குகை கோவில் அப்படின்னு சொல்லலாம் இதை. அது எவ்வளோ பெரிய இடம் தெரியுமாங்க? ஃபுல்லாக அண்டர் கிரவுண்டில் ஃபுல்லாக ஒரு பெரிய ஏதோ ஒரு சின்ன மலை இருந்திருக்கு. அதை ஃபுல்லாகவே கொடைஞ்சி இது செஞ்சுருக்காங்க. அதுவும் இந்த சென்டரில் இருக்கிறது தான் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இது வந்து இடிக்கிற மாதிரி இருக்கும், அதனால் பாதுகாப்புக்காக உள்ளே போகக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அப்படியே அந்த பாறையை குடஞ்சி, இது வந்து ராஷ்டிரகூடர்கள் அவங்களுடைய காலத்தில் தான் குடஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லோரா டைம் அதே பீரியட் தான் எட்டாம் நூற்றாண்டில் குடஞ்சிருக்காங்க. நம்ம அப்படியே இப்போது கிளம்ப வேண்டியதுதான். இந்த இடத்துக்கும் நம்ம உள்ள குகை கோயிலை பார்த்த இடத்துக்கும் எவ்வளோ டவுன் பாருங்களேன். இங்கே பாருங்க, வர வழி அந்த காலத்தில் இப்படி தான் வந்திருப்பாங்க. அப்படியே அந்த பாறையை குடஞ்சி மலைக்குள்ளேயே போய் கோயிலை கட்டியிருக்காங்க. ஸோ பூனேக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடத்த மிஸ் பண்ணாமல் போகணும். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாத இடம். கோவிலை பார்த்துட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். இந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய ஒரு குகை கோயிலாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உள்ளே போய் பார்த்த பிறகு தான் தெரியுது இது எவ்வளோ பெரிய ஒரு குடைவரை கோயில் அப்படின்னு. நம்ம மாமல்லபுரத்தில் கூட சின்ன சின்ன பாறைகளை குடஞ்சிருப்பாங்க. எல்லோராவில் பார்த்துருப்போம் கைலாசா கோவில். அந்தளவுக்கு பெருசு இல்லைனாலும் ஆனால் ரொம்ப பெரிய ஒரு குடைவரை கோயிலுங்க. ரொம்ப நேர்த்தியாக குடையப்பட்டிருக்கிற ஒரு குடைவரை கோவில். பூனேல நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியாது. நம்ம வந்து பூனே ட்ரிப்பில் ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயம், சத்ரபதி சிவாஜி மகாராஜா அவருடைய பிறந்த இடம் அந்த கோட்டையை வந்து நம்ம அடுத்தடுத்து போய் பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ கொஞ்சம் சின்ன வீடியோ தான். ஏன்னா இங்கே வீடியோ எடுக்கவே விட மாட்டேன்ட்டாங்க. எல்லோரால கூட போய் ஃப்ரீயாக வீடியோ எடுத்தால் இங்கே எடுக்கக்கூடாது அப்படின்னாங்க. ஆனால் பூனே நகரத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான இடங்க இது. உண்மையாகவே இந்த கோவில் வந்து பார்த்ததே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடச்சிது இந்த கோவிலுக்கு வந்தது. அதே மாதிரி எந்த ஒரு தமிழ் சேனலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு இடம் இந்த இடம். அடுத்த வீடியோவில் சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய ஒரு அற்புதமான கோட்டையை நம்ம பார்க்க போகிறோம். நான் ரொம்பவே பார்த்து வியந்த ஒரு கோட்டை, எந்த ஒரு தமிழ் சேனலையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு கோட்டை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.